Hello friends, இன்னும் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, இந்த உலகத்தையே மிகவும் சோகத்தில் ஆழ்த்தின ஒரு இன்சிடென்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம எக்ஸ்பிளைனாக பார்க்க போகிறோம். அது என்ன இன்சிடென்ட்னு பார்த்தீங்கன்னா, ஜம்மு காஷ்மீரில் இருக்க பஹல்காம் அப்படிங்கிற இடத்துல நடந்த அந்த துப்பாக்கி சூட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம எக்ஸ்பிளைனாக பார்க்க போகிறோம். இதில் எத்தனை பேர் உயிரிழந்தாங்க, அது மட்டும் இல்லை இது எங்கே நடந்துச்சு, இது யாரால் நடத்தப்பட்டுச்சுங்க, இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னோட சேனலுக்கு புதிய விவரம் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு இதே மாதிரிப்பட்ட மோர் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பஹல்காம் அப்படிங்கிற இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜம்மு காஷ்மீரில் இருக்க தெற்கு பகுதியான அனந்தநாக் மாவட்டத்தில் தான் இந்த பஹல்காம் அப்படிங்கிற இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பஹல்காம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற பைசரன் அப்படிங்கிற இடத்த விசிட் பண்ணுறதுக்கு தான் சுற்றுலா பயணிகள் இந்த அதிகமாக வராங்க. இந்த பைசரன் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து போகிறதுக்கு பஸ்ஸோ காரோ வந்து அங்கே அவைலபிளாக இல்லை. அங்கே போகணுமெங்கி ஒன்று நம்ம வாக் பண்ணி தான் போகணும், இல்லைன்னா ஹார்ஸை வந்து யூஸ் பண்ணி தான் போக வேண்டியது மாதிரி இருக்கும். இப்போ இந்த பைசரன் பகுதியை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு புல் நிறைந்த இடமாட்டம். அது மட்டும் இல்லை, பல ஏரிகளையும் கொண்ட கண்ணுக்கு விருந்தளிக்கிற மாதிரி பச்சை பசேல்னு தான் இந்த பைசரன் அப்படிங்கிற இடம் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ வந்து ஸ்கூலுக்கு லீவ் விட்ட காரணத்தால பல சுற்றுலா பயணிகள் வந்து இந்த பைசரன் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து விசிட் பண்ணி வராங்க. இப்படி இருக்க சுச்சுவேஷனில் தான் செவ்வாய்க்கிழமை மதியம் மூணு மணி ஆகும்போது இங்கே வந்து டெரரிஸ்ட் வந்து துப்பாக்கி சூடு வந்து நடத்தியிருக்காங்க. இந்த துப்பாக்கி சூடில் இருபத்தி எட்டுக்கு மேற்பட்டவங்க உயிரிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த துப்பாக்கி சூடு நடக்கும்போது அங்கே யாரெல்லாம் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க, மகாராஷ்டிரா சேர்ந்தவங்க, உத்தரகண்ட், அது மட்டும் இல்லாமல் கர்நாடகா, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும் அந்த நேரத்தில் அங்கே வந்து இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த டெரரிஸ்ட் வந்து யாரெல்லாம் அட்டாக் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க ஆண்களையும் அங்கே இருக்க ஹிந்துஸையும் தான் இவங்க வந்து மோஸ்ட்டாக டார்கெட் பண்ணி கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய மதம் சரி பார்த்த பிறகு இன்னும் எக்ஸ்பிளைனாக சொல்ல போனோம்னா, அவங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டை வாங்கி அவங்க எந்த மதத்தை சார்ந்தவங்கிறத செக் பண்ணிட்டு தான் அவங்கள கொலை பண்ணியிருக்காங்க மாதிரி அங்கே தப்பி வந்தவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஆண்களுக்கு அவங்களோட பேண்ட்டை கலத்தி அவங்க வந்து முஸ்லீம்ஸாக இல்லையாங்கிறத சரி பார்த்த பிறகு தான் கொலை பண்ணியிருக்காங்க மாதிரி அங்கே தப்பி வந்தவங்க பல பேர் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, கர்நாடகாவை சேர்ந்த மஞ்சுநாத் அப்படிங்கிறவரும் இந்த டெரரிஸ்டால் கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்க ஒய்ஃபான பல்லவி வந்து நியூஸ் சேனலில் என்ன பேட்டி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஹஸ்பண்டை கொன்னதுக்கு அப்புறம் இவங்க போய் டெரரிஸ்ட்டை வந்து கேட்டிருக்காங்க, எங்களையும் கொல்லுங்கிற மாதிரி டெரரிஸ்ட்டை வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த டெரரிஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நடந்ததை இங்கே நடந்த இன்சிடென்ட்டை போய் நீங்கள் உங்கள் மோடி அரசுகிட்ட சொல்லுங்கிற மாதிரி அந்த டெரரிஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நேரம் நம்ம பிரைம் மினிஸ்டரான நரேந்திர மோடி எங்கே போயிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து சவுதி அரேபியாவுக்கு வந்து ஒரு சுற்றுப்பயணம் வந்து மேற்கொண்டிருக்காரு. இந்த இன்சிடென்ட் அவர் கேள்விப்பட்ட உடனே அவர் வந்து நாடு திரும்புகிறாரு. அவர் வந்து டெல்லியை வந்து அடைஞ்ச பிறகு அவர் வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர்கிட்ட என்னெல்லாம் நடந்துங்கிறத அவர் வந்து கேட்டு அறிஞ்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லை, நம்ம பிரைம் மினிஸ்டரான நரேந்திர மோடி வந்து அவருடைய எக்ஸ் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்சிடென்ட்டு காரணமானவங்க சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தப்பட்டு அவங்களுக்கு வந்து கடும் தண்டனை வாங்கி கொடுக்கப்படன்னு அவரோட எக்ஸ் பக்கத்தில் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த இன்சிடென்ட்டில் உயிரிழந்தவங்களுடைய ஃபேமிலிக்கு வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிற மாதிரியும் அவரோட எக்ஸ் பக்கத்தில் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வரல, அது என்ன சந்தேகம்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெரரிஸ்ட் அட்டாக் வந்து யாரால் தலைமை தாங்கி நடத்தப்பட்டுச்சுங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து சந்தேகம் வரலாம். இது யாரால் நடத்தப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, லஷ்கர் இ தொய்பா அமைப்போட நிழலான தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் தான் இதை வந்து தலைமை தாங்கி நடத்தியிருக்காங்க. இப்போது தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்டுங்கிற அமைப்பு வந்து எப்போ துவங்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் இந்த அமைப்பு வந்து துவங்கப்பட்டுச்சு. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஆன்லைன் மூலமாக இயங்குற ஒரு அமைப்பாக தான் இருக்குது. இதுதான் இவங்களோட ஃபஸ்ட் அட்டாக்கான்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை, பல முறை அவங்க வந்து இந்தியாவை வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா ரெண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் ஒன்றாம் தேதி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பார்டரில் வந்து துப்பாக்கி சூடு வந்து நடக்குது. இதனால நாலு கமாண்டோஸ் வந்து இந்தியாவை சேர்ந்த நாலு கமாண்டோஸ் வந்து சுட்டு கொலை பண்ணப்படுறாங்க. இதுக்கும் காரணம் தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்டுங்கிற அமைப்புங்கிறது போலீஸோட விசாரணையிலும் தெரிய வருது. அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் கந்தர்பால் அப்படிங்கிற இடத்துல வந்து இதே மாதிரி துப்பாக்கி சூடு வந்து நடக்குது. அந்த நேரம் வந்து ஒரு டாக்டர் உட்பட ஏழு பேர் வந்து கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. இதுக்கும் காரணம் தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்டுங்கிற அமைப்புங்கிறது தீவிர விசாரணையில் வந்து தெரிய வருது. இன்னும் ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வந்து மத்திய அரசு வந்து வெளியிட்ட ரிப்போர்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுட்டு கொலை பண்ணப்பட்ட நூற்றி எழுபத்தி ரெண்டு தீவிரவாதிகளில் நூற்றி எட்டு தீவிரவாதிகள் இந்த டிஆர்எஃப், அதாவது தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்டுங்கிற அமைப்பை சேர்ந்தவங்கிற ரிப்போர்ட்டை வந்து மத்திய அரசு வந்து வெளியேற்றாங்க. அது மட்டும் இல்லை, இந்த இன்சிடென்ட்னால அமெரிக்கா, சைனா, ரஷ்யா போன்ற இடங்கள்லேருந்து பலத்த கண்டனங்களும் வந்துட்டு தான் இருக்குது. இதனால ஸ்ரீநகர், லக்னோ போன்ற இடங்கள்லேருந்து பல ஆர்ப்பாட்டங்களும் நடந்துட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, இதனால போலீஸ் வந்து என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோவை, நெல்லை, தூத்துக்குடி இந்த மாதிரிப்பட்ட இடங்களில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன், வழிபாட்டு தலங்களில் வந்து அவங்க பல சோதனைகளை வந்து மேற்கொண்டுட்டு தான் இருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் இதே மாதிரிப்பட்ட ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக போலீஸ் வந்து அவங்களால முடிஞ்ச முயற்சிகளை வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரிப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay friends, bye.